நமசிவாயம். ரொம்ப நாள் கழிச்சு Attract Everything சேனல்ல பார்க்குறோம். அதாவது பார்த்தோம்னா அந்த Attract Everything channel பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமாக, அதாவது ஹேர் ரிலேட்டட் ரெமெடிஸ், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் ரெமெடிஸ் வந்து ஏகப்பட்டது கொடுத்துருக்கும். நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் நினைக்கும் நபர் அப்படின்ற மாதிரியான ஒரு சீரியஸ்லேயே நிறைய ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் விஷயங்கள், ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருந்ததுன்னா அது ஃபோன் பண்ணுறது எடுக்கிறதுக்கு, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபோனை அன்பிளாக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுத்துருந்தது. ஒரு வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டு லட்சத்துல இருந்து பதினோரு லட்சம் வரைக்கும் ஒவ்வொரு வீடியோ பார்த்துருக்கும். பொதுவாக இந்த நீங்கள் நினைக்கும் நபர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது என்னன்னா, யாராவது பணம் வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க, அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க நிறைய பேர் சொல்றாங்க, சரி அதுக்கும் யூஸ் ஆகட்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருந்தேன். அது கிட்டத்தட்ட லெவன் லேக்ஸ் வியூஸ் வந்து இது வரைக்குமே பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. லெவன் லேக்ஸ் தாண்டிடுச்சு. அது மாதிரியாக பார்த்திருக்கிறார்கள் ஏகப்பட்ட பேர். வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு டைம்ல வந்து நம்ம வந்து கமெண்ட்ல அதை பத்தி ரொம்ப நிறைய வந்து இந்த பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் ரிலேட்டட் விஷயங்களை ஏகப்பட்டது வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதுனால அந்த கமெண்ட்டே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறமும் அப்படி தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாப் பண்ணல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அதற்குண்டான ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பலருக்குமே வந்து கொண்டிருந்தது. ஆனால் அது கொஞ்சம் காலங்களாகவே இப்போ ஒரு மூணு வருஷம் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு மேலேயாவே அதை வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. காரணம் வந்து பார்த்தோம்னா அதை சிலர் தவறான முறையிலே உபயோகிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பலன் தரது எல்லாத்துக்குமே தரும்ல, உங்க கெட்ட விஷயத்துக்கு உபயோகிக்காதீங்க, வேண்டாத விஷயத்துக்கு உபயோகிக்காதீங்கன்னு சொன்னாலும் அதை செய்தார்கள் என்றால் அதற்குண்டான பலன் வந்து கண்டிப்பா அந்த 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 விஷயம் செய்யறதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுல கர்மா அப்படின்ற மாதிரியான விஷயம் அதெல்லாம் திரும்பி என்ன வந்தனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமாக இருந்தார்கள். அதனால் மற்றவர்களுக்கு எதுவும் சிரமம் வந்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயமாக அதை நிறுத்தணும். இதை பார்த்துட்டு அந்த நீங்கள் நினைக்கும் நபர் நீங்கள் நினைக்கும் நபர்னே ஒரு நூத்தி எட்டு பேர் காப்பி அடிச்சு போட்டிருக்காங்க. அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும்னு வச்சுக்கோங்க. இதை இந்த ஒரு வீடியோ எல்லாம் வந்ததுக்கப்புறம் அது மாதிரியான எவ்வளவு வீடியோஸ் வந்திருக்கு அப்படின்ற விஷயம் மாதிரியான விஷயங்களும் நீங்கள் வந்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள். ஸோ அதுல வீடியோவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ற பாருங்களேன். அதை ஆரம்பத்தில் சொல்லும்பொழுது ஒரு சில நபர்கள் அந்த கமெண்ட்லாம் வந்தபோது எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு வார்த்தையை சொன்னா வந்து அவங்க போனை அன்பிளாக் பண்ணிடுவாங்களா, இதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு, ரொம்ப வந்து அதாவது மூட நம்பிக்கையை வளர்க்கும் விதமாக இருக்குது, இப்படியெல்லாம் சொன்னவங்களே இப்படியெல்லாம் நான் போட்டிருக்கேன் கமெண்ட், ஆனா வந்து எனக்கு நான் இந்த மாதிரி நடந்ததுன்னு அவங்களே திரும்ப வந்து கமெண்ட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு உண்டான விஷயமா இருந்தது. அந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப எளிதான வார்த்தையாகவும் அந்த செயல்முறை ரொம்ப எளிதாகவும் இருந்தது. ஆனால் இந்த எளிதாக இருக்கக்கூடிய விஷயம் இவ்வளவு ஒரு பெரிய பலன் தருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சூஷ்ம சக்திகளுடைய ஒரு பவர் அப்படின்ற மாதிரியான விஷயம். அதை அதை வந்து நம்ம வந்து டீகோட் பண்ணி தான் நம்ம நிறைய விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சும்மா வாய்க்கு வந்த ஏதாவது ஒரு வார்த்தையில நம்ம சொல்லிவிடுவது கிடையாது. இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வெட்டிட்டு போனவங்க ஒட்டிட்டு ஓடி வர அப்படின்ற மாதிரி என்னன்னா, நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியான இது யாருக்கெல்லாம் உதவாது அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து பார்க்கறதும் பார்க்காதும் உங்களோட இஷ்டம். இனிமே இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பான முறையில அதற்குண்டான அந்த மாதிரி நிறைய பேர் ஒரே மாதிரியான கமெண்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டிருந்ததுனால அதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பேசுவோம். அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து கண்டிப்பாகவே எல்லாருக்கும் சரி சரியாக வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒரே பாலினத்தவர்களிடத்துல ஒர்க் ஆகாது. ஒரே பாலினத்தவர்னா நான் ஆண் ஜென்ஸுக்கும் ஜென்ஸுக்கும் பண்றேன், ஆணுக்கும் ஆணுக்கும் பண்றேன் அப்படின்ற மாதிரி இருந்தா இது ஒர்க் ஆகாது. ஈவன் தோ ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், அவங்க வேற எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லாம ஃப்ரெண்ட்ஷிப்பாவே இருந்ததுன்னா கூட ஜென்ஸுக்கும் ஒரே பாலினத்தவர்களுக்கு பெண்ணும் பெண்ணும் ஆணும் ஆணும் அப்படின்னா ஒர்க் ஆகிறது இல்லை. ஏன்னா இது வந்து நான் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்களுமே உங்களுக்கு டெஸ்டட் மெத்தட்ஸ் தான். அதனால அப்படி பண்ணி பார்த்ததுல அது மாதிரியான விஷயமா ஆகல. ஆனா எதிர்பாலினத்திடத்திலே உடனடியாகவே ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மெத்தடா இருக்கு. அது வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். இரண்டாவது, நமக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும்னு வச்சுக்கோங்க. நமக்கு தெரிந்தவர்கள், இது மெயினா இதோடைய கான்செப்ட் என்னன்னா, கணவன் மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒருத்தங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாகி அது வந்து ரொம்ப ஃபைனல் ஸ்டேஜுங்கிற மாதிரி ஆகி போயிட்டு, அல்லது வந்து பார்த்தோம்னா அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கே போகல, அவங்க அவங்க இவங்களை விட்டுட்டு போயிடுறாங்க, அல்லது வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க பேச மாட்டாங்க. இங்கிட்டெல்லாம் வரக்கூடிய நபர்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க பேச மாட்டேன்றாங்க, அஞ்சு வருஷமா பேசல, மூணு வருஷமா பேசல, எட்டு வருஷமா பேசல, தொடக்கூட இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள். அது மாதிரி இருப்ப இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, போனை கூட பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாம் குழந்தைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய சூழ்நிலை அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லபடியா ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்தில் தான் இதை கொடுக்குறேன். ஸோ அது இதுல வந்து நீங்க வந்து வேற ஏதாவது பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த மாதிரியான ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதுக்கும் இதை வந்து நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். நார்மலா அதாவது நம்ம பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்னா இப்போ வந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னா இந்த லவ்வர் அப்படின்ற மாதிரியான விஷயமா கொண்டு போயிடுறாங்க. ஜென்ரலா இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நட்பு அப்படின்ற மாதிரியோ, அல்லது பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய நட்பு ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க பேச மாட்டேன்றாங்கன்றதுனால இதை யூஸ் பண்ணலாம். அட் the same time இது யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு நான் இந்த விஷயம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நீங்க யூஸ் பண்ணி பார்த்தாலும் அது ஒர்க் ஆகாது. ஸோ அதுதான் இதுல ஒரு மெயின் விஷயம். அதனால வேஸ்ட் பண்ண வேண்டாம் இந்த டைம். இதுக்கு நீங்க வந்து செய்யக்கூடிய தினங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பாத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு மெயினா இதுல வந்து நீங்க சனி ஞாயிறு இந்த இரண்டு நாட்கள் செய்யக்கூடவே கூடாது. உங்களுடைய அந்த அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவும் வந்து மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. சண்டை போட்டுட்டீங்க, பயங்கரமான சண்டை நடந்து விட்டது, சண்டை நடந்து விட்டதுனால் இருவருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்ற மாதிரியாக இருந்ததுன்னா நீங்க செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க. சண்டை போட்டு பயங்கர பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு, நீங்க திரும்ப ரிகன்சைல் பண்ண விரும்புறீங்க. இதை வந்து மெயினா இந்த ஒரு விஷயம் எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரிகன்சைல் பண்ண விரும்புறீங்க, நீங்கள் நட்பை தொடர விரும்புறீங்க, அதாவது நட்புல உறவு, உறவோ நட்போ, நட்புங்கிறது கூட அடுத்த பட்சம் தான். இந்த உறவை தொடர விரும்புகிறீர்கள் என்றால் மட்டுமே இதை செய்யுங்கள், இல்லைன்னா இதை செஞ்சு பலன் கிடையாது. உங்களுக்கு மனசுக்குள்ள வந்து வேற ஏதாவது ஒரு எண்ணம் இருந்தது, அதாவது அவங்க முதல்ல அந்த மாதிரி ஈகோயிஸ்டிக்கா நடந்துக்கிட்டாங்க, இப்போ நான் வந்து அவங்க கிட்ட கொஞ்ச நாள் இது பண்ணிட்டு நானும் அது மாதிரியான விஷயமா நடந்துப்பேன் அப்படின்ற மாதிரியான எண்ணம் எல்லாம் இருந்ததுன்னா இது பிரயோஜனப்படாதுன்னு வச்சுக்கோங்க. அதனால உங்களுக்கு வந்து பியூரா அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்ல நிலைமைக்கு நீங்க கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா இதை தொடர்ந்து செய்யுங்கள். ஸோ தொடர்ந்து அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் செய்யணும் அப்படின்னா அவங்க உங்க கூட அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நார்மலைஸ் ஆகிற வரைக்கும் செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கும். அதனால ஒவ்வொருத்தருக்கும் இந்த இது மாதிரின்னு நம்ம பார்க்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நபர்களோ அல்லது வந்து லட்சக்கணக்கான நபர்களோ அவர்களுக்காக சொல்ல முடியாது இல்லையா?
ஸோ அது மாதிரியான விஷயமா உங்களுக்கு எப்போ ரிலேஷன்ஷிப் சரியாகுது அப்படின்றதுனால டெய்லி இது நீங்க வந்து எவ்வளவு நேரம் பண்ண போறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷமோ தான் செய்யணும். பத்து நிமிஷம் செஞ்சாலே அதற்கு உண்டான பலன் கண்டிப்பான முறையிலே கிடைக்க ஆரம்பிக்கும். தினசரி அந்த consistency is very very important. பத்து நிமிஷம் தான் செய்யணுமானா அப்படி கிடையாது, எந்த நேரத்துல வேணா செய்யலாம். பத்து நிமிஷம் காலையில, மத்தியானம், சாயந்தரம் எப்ப வேணா செய்யலாம். இதற்கு கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, கடவுளிடம் போய் உட்கார வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதே நேரத்திலே அந்த சில பேர் வந்து தூஷித்துக் கொண்டே இருப்பார்கள் பாத்தீங்களா. மற்றவங்களை வந்து பார்த்தோம்னா யார் எதையாவது ஒரு சந்தேகம் பெற்றது, குத்தம் கண்டுபிடிக்கிறது, கடவுளை தொழுபவர்களை வந்து இகழுவது, இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் இது வேலையே கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யாது. கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதுன்னு நான் சொல்றது வந்து பார்த்தோம்னா எம்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரியான விஷயமா இது ஒர்க் ஆகும் அப்படின்றது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, எல்லா மதத்திலையுமே கடவுள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கடவுள் வழிபாடு அப்படின்ற ஒரு பழக்கம் இல்லைனாலும் இந்த ஒரு விஷயம் வந்து ஒர்க் ஆகும். கடவுள் வழிபாடு செஞ்சாதான் ஒர்க் ஆகணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிட்டாதான் இது ஒர்க் ஆகும். அதனாலதான் இந்த ரூல்ஸுக்கே இவ்வளவு நேரம் நான் பேச வேண்டியிருக்கு. அதனால இந்த விஷயம் எல்லாம் அவர் பண்ணி பார்த்துட்டு நான் ஏதோ இது அவர் ஷார்ட்ஸ்ல சொல்லிடக்கூடிய விஷயம் தான். ஷார்ட்ஸ்ல சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பிரயோஜனப்படாது அப்படின்றதுனால தான் இவ்வளவு ஒரு நீண்ட இன்ட்ரோ கொடுக்க வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருமே செய்யலாம். உங்களுக்கு மல்டிபிள் டைம்ஸ் ஒரு நாளைக்கு நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கனாலுமே இதை வந்து தாராளமாக செய்யலாம். இந்த செய்யக்கூடிய நேரத்திலே உங்களுக்கு வேற ஏதாவது ஃபோன் வருது, வாட்ஸ்அப்ல சவுண்ட் வருது, அல்லது வேற ஏதாவது வைப்ரேஷன் ஆகுது, இது மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க நீங்களும் நீங்க யாரை நோக்கி செய்கிறீர்களோ அந்த நபர்களும் மட்டும்தான் நீங்க ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க கனெக்ட் ஆகணும். மென்டலி நீங்க அவங்க கூட கனெக்ட் ஆகணும். அந்த மென்டலி நீங்க அவங்க கூட கனெக்ட் ஆகுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டியது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாத்துக்கோங்க, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அவங்க உங்க கூட சண்டை போட்டிருக்காங்க, அவங்க மேலதான் முழு தப்பு. ஆனா உங்ககிட்ட பேசாம அவங்க போயிடுறாங்க, அவங்களே தப்பு பண்ணிட்டு அவங்களே பேசாம போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் பெரும்பாலான விஷயத்துல இது மாதிரியான நபர்கள் நடக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி இருக்கு. ஆனா நீங்க வந்து திரும்பி ரிகன்சைல் பண்ண விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க பயங்கரமா சண்டை போட்டுட்டீங்க, அதனால அவங்க பேசாம இருக்காங்க. ஆனா நீங்க திரும்ப ரிகன்சைல் பண்ண விரும்புறதுக்கு போய் கேட்கறீங்க, அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும், எதுவா இருந்தாலுமே நாம அவங்க கிட்ட மனப்பூர்வமாக ஒரு மன்னிப்பு, ஒரு சாரி அப்படின்ற விஷயத்துக்கு வந்து நம்ம அந்த மன்னிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நாம் அதை அவர்களை அதை மறக்க செய்வதற்கு நாம பிரபஞ்சத்தின் மூலமாக ஒரு தூது அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இப்ப நிறைய இந்த இஎஸ்பி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இஎஃப்பி இஎஸ்பி சொல்லுவோம், ஹிப்னடைஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லுவோம். அதற்கெல்லாம் ஹிப்னடைஸ், பிராணிக் ஹீலிங் இந்த மாதிரியான விஷயங்கள், ஹீலிங் மாடாலிட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரியான விஷயமாக அவங்க வந்து பக்கத்துல உட்கார்ந்தாதான் இது நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து மனதார அந்த மன்னிப்பு அப்படின்றது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து எந்த நபரும் அந்த நபருடைய பெயரை மனதளவிலே உறக்க சொல்லிக் கொள்ளுங்கள். உறக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி என்ன இனிமேல் நான் வந்து உங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியா நான் செய்ய அந்த உறவை தொடர விரும்புகிறேன். அந்த உறவை வந்து இனி என்னாலும் என் மூலமாக தகர்ப்பதோ அல்லது உன் மூலமாக தகர்ப்பதோ தகர்ப்பதற்கும் நான் அதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டேன். அந்த உறவை கெட்டிப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இது நாள் வரையில் நடந்த விஷயத்தில் மறந்துவிடு அப்படின்னு மானசீகமாக மன்னிப்பு கேட்கிறோம். அது மாதிரி மானசீகமாக மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு ஒரு நிமிஷமாவது இரண்டு நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. இதுல இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, மூணு விஷயம், ஒரு விஷயம் இல்ல மூணு விஷயம். அதாவது think, dream, fantasize. Think, dream, fantasize. அவர்களை பற்றி எண்ணிக்கொண்டே இருங்கள், அவர்களை பற்றி கனவு காணுங்கள், அவர்களை பற்றி ஆஹ் என்ன சொல்றது நம்ம வந்து கற்பனையில் உலவுங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்க கூட ஒரு நல்ல மொமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் பார்த்திருக்கீங்களா, அவங்க கூட நீங்க நல்லபடியா இருந்திருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு தான் இதை நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் கணவன் மனைவி அப்புறம் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த மாதிரிலாம் சொன்னாலும் நம்ம வந்து தம்பி வந்து அக்காவுக்காக பண்ணலாம், அக்கா வந்து தம்பிக்காக தங்கச்சிக்காக பண்ணலாம், அண்ணன் இந்த மாதிரியான விஷயங்கள், அம்மாவுக்காக, அம்மா மகனுக்காக, இது மாதிரி எல்லாருக்குமே பண்ணலாம். அதெல்லாம் நம்மளுடைய நோக்கம் சிறப்பாக இருக்கக்கூடிய வரைக்கும் இதுல வந்து நம்ம வந்து அந்த உறவை திரும்பி கொண்டு வரக்கூடிய செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை பார்க்க வேண்டும். அதை நீங்கள் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப அந்த ஒரு நல்ல மொமெண்ட்ஸ் இருக்கும், அந்த நல்ல மொமெண்ட்ஸை பத்தி நீங்க வந்து எண்ணிக்கொண்டே இருங்கள். அந்த நல்ல மொமெண்ட்ஸ் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக சிரித்து பேசி வெளியில போன விஷயங்கள், எந்த ஒரு விஷயங்களோ அந்த விஷயங்களை பற்றி எல்லாம், அல்லது வந்து போன்ல நீங்க வந்து கதைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாம் பற்றி நீங்கள் வந்து அதை பற்றி எண்ணிக்கொண்டே இருங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த எண்ணம் அப்படின்றது. அதனாலதான் நான் திங்க் அப்படின்னு. அடுத்தது ட்ரீம், கனவு காணுங்கள். கனவுன்னா கனவு வந்தாதானே முடியும். நான் எப்படி கனவு காட்டுறது அப்படின்னா அந்த கனவு வருவதற்கு நீ முயற்சியுங்கள் அப்படின்ற மாதிரியான சொல்றேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லக்கூடியதுதான். இந்த விஷயம் எல்லாம் செஞ்சாதான், இதெல்லாம் தான் பேசிக், இந்த விஷயம் செஞ்சாதான் அது வந்து பலன் தரும் அப்படின்றது. ஸோ அப்ப அந்த கனவு காணுவதுன்னா நம்ம எதையாவது ஒன்றை நினைத்து நம்ம வந்து ஃபேண்டசைஸ் பண்ணுவோம் இல்லையா, ஒரு விஷயத்தை நினைத்து ஃபேண்டசைஸ் பண்ற மாதிரி அவங்க கூட திரும்பவும் நாம் வந்து அதே போல் வந்து இணைந்து நாம் அவர்களுடன் நட்புறவுடன் இருப்பது, உறவுடன் நட்புறவுடன் அப்படின்னு சொல்றதா இருந்தாலும் சரி, அதாவது உறவுடன் இருப்பது இருந்தாலும் சரி, பாசத்துடன் இருப்பதுன்னு சொன்னாலும் எந்த மாதிரியோ அது மாதிரியான எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த பழைய மொமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்க ரிகலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது, சதா காலமும் அப்படி ரிகலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இதை நீங்கள் வேறு வேறு தருணத்திலே ஒரு நாளிலே செய்கிறீர்கள் என்றால் ஒவ்வொரு முறையுமே அவர்களிடம் அந்த மானசீகமாக அந்த ஒரு மன்னிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு விஷயம், அதாவது நீங்கள் உங்க அதாவது இந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா பண்ணும், நம்மளே வந்து அந்த ஒரு குற்ற உணர்விலிருந்து பல்வேறு விஷயங்களிலிருந்து வெளிக்கொண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதை நீங்க ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போய் கேட்டு பாருங்க, இதோடைய மகத்துவம் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லுவாங்க. இல்லைன்னா இதுலயே நீங்க கூகுள் செக் பண்ணி பாருங்க, நாமளே வந்து நமக்கு அடுத்தவர்களுக்காக நாம வந்து மன மானசீகமாக மன்னிப்பு கேட்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்துடைய மகத்துவம் அப்படிங்கிறது மகா பெரிய மகத்துவம். எப்படி வந்து ஒரு நன்றி உணர்வு அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பணம் வரதா இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நமக்கு நன்றி உணர்வு அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லைன்னா அந்த பணம் வர தடை அப்படின்றது எல்லோருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த gratitude is very very important அப்படின்னு எப்படி சொல்றோமோ அதே மாதிரியான அந்த ஃபர்கிவ்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் நாமளும் மறக்கிறது, அவங்களையும் மறக்க சொல்றது, அவங்களையும் மன்னிக்க சொல்வது, நாமும் மன்னிப்பது, இது மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. அதனால அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் வந்து தொடர்ந்து மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், மனசளவுல இந்த இந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு மன்னிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவர்களை பற்றி, அதுக்கப்புறம் உடனே நீங்க வந்து சீனை மாத்திடுறீங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள், ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் ஆகும். கண்களை மூடிக்கொண்டீர்கள்னா உங்களுக்குள் நீங்கள் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்பொழுது அவர்களுடன் நீங்கள் இருந்த பழைய மொமெண்ட்ஸ் எல்லாம் நினைச்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல அவங்க கூட எப்படி எல்லாம் இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் ஃபேண்டசைஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலமாக அந்த ட்ரீம் அப்படின்ற விஷயம் இரவிலே உங்களுக்கு சாத்தியப்பட்டு போகும். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா ஒன்று ரெண்டு நாள்ல உங்க அவங்கள பத்தின கனவுகள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் இந்த திங்க் ட்ரீம் ஃபேண்டசைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. எண்ணிக்கொண்டே இருங்கள், கனவு காணுங்கள், கற்பனையில் உலாவுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு உண்மையான கனவு வரவேற்பதற்கு உண்டான ஒரு வழியை பிரபஞ்சம் செய்துவிடும். ஸோ நீங்கள் அவர்களை பற்றி இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் இந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா இருக்கக்கூடியது ஒரு எண். நான் ஏற்கனவே சொன்ன பல்வேறு பதிவுகளில் இருக்க போலவே தான் இது ஒரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையும் எண்ணும் கலந்ததுன்னு வச்சுக்கோங்க. எலிகுவா, E L E G U A, எலிகுவா, very important angel, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் எலிகுவா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறீங்க. எலிகுவா three eight five six seven nine four, three eight five six seven nine four, எலிகுவா. அதுக்கப்புறம் இந்த number three eight five six seven nine four. இதையே தொடர்ந்து நீங்கள் வந்து அடுத்த ஒரு மூணு நிமிஷமோ நாலு நிமிஷமோ, இல்ல உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா அஞ்சு நிமிஷமோ, ஓவராலா டென் மினிட்ஸ் அப்படின்றதுனா ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ, அதுல நீங்க இந்த ஸ்பெண்ட் பண்ற டைமை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தனித்தனியா வைத்துக் கொள்ளுங்கள். இது மாதிரி வைத்துக் கொள்வதன் மூலமாக அவர்களிடத்துல வந்து நீங்க வந்து ஒரே நாள்ல செஞ்சுட்டு அடுத்த நாள் கொஞ்சம் கோபமா இருக்காங்க அவங்க, அல்லது உங்களை அவாய்ட் பண்றாங்க, பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக எல்லாம் இருந்ததுன்னா இந்த ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ செஞ்சுட்டு உடனே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கும். ஏதாவது நடந்துதான் பார்க்கலாம். ரெண்டு நாள்ல நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டு ஆ நடந்துதான் பார்த்து நடக்கலன்னா இந்த ஒரு விஷயத்தின் மேலேயே நம்பிக்கை விட்டு போயிடும். அதனால அது வேண்டவே வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு காத்து கொண்டே இருங்கள். அது ஒரு வாரம் ஆகட்டும், பத்து நாள் ஆகட்டும், ஒரு மாதம் ஆகட்டும், உங்களுடைய எவ்வளவு நாள்ல உங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கன்சைல் ஆகல, எவ்வளவு நாளா அந்த மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இன்னும் ஒரு ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா வெயிட் பண்றேன்னு நினைச்சா ஒரு ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணுங்க. பலருக்கும் ஒரே நாளில் பலன் அந்த முறை இது. ஆனா நான் இந்த ஒரு வார்த்தையை சொல்லவே விரும்பல. நான் திரும்பவும் தவறுதலாக என்னோட வாயிலிருந்து வந்துருச்சு. இந்த ஒரே நாளில் பலன் தந்ததுன்னு நீங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே இந்த ஒரு விஷயம் தடைபடும். அதனால அந்த ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால தொடர்ந்து அதை சோதித்துக் கொண்டே இருக்காதீர்கள். இதை செய்யுங்கள். கண்டிப்பான முறையிலே எந்த மாதிரியான ஒரு புரோக்கன் ரிலேஷன்ஷிப் அப்படி அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே உங்களுக்கு வந்து மீண்டும் இணைந்து உங்களுக்கு ரெக்கன்சைல் ஆகி ரொம்ப ரொம்ப நல்லபடியான ஒரு சூழ்நிலைக்கு உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் திரும்பவும் பழைய விஷயம் உங்களுக்கு நடந்துவிடும். நம சிவாய.